வழிகாட்டியாக இருந்து கொண்டு இருக்கும் கலைமாமணி ஐயா கைலாசமூர்த்தி அவர்களுக்கும், கலைமாமணி ஐயா பிச்சைக்கனி அவர்களுக்கும், கலைமாமணி ஐயா சங்கரபாண்டியன் அவர்களுக்கும், கலையும் கல்வியும் என்று வழிநடத்திய எனது தந்தை மாயா அவர்களுக்கும், மயிலாட்ட கலையை என் கையில் கொடுத்து விட்டுவிடாதே என்று சென்ற சொர்ணவேலை அவர்களுக்கும், இந்த மூன்று கலைமாமணிக்கும் ஒயிலாட்டம் சொல்லிக் கொடுத்த சிவசங்கரன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று ஒரு நன்றி சொன்னேன். தனித்தனியாக சொன்னேன். சார் சொல்லிட்டாங்க 5 நிமிஷம்னு. சார்கிட்ட 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கடன் போடுங்கன்னு கேட்டிருக்கிறேன். இந்த விருதுக்கும் எனக்கும் வந்து ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அது எப்படி சொல்லணும்னா, நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்லேருந்து கொஸ்டின் கொடுக்கும்போது 1 மார்க், 2 மார்க், 5 மார்க்னு உண்டு. இந்த இடத்துல வந்து நான் 2 மார்க் கொஸ்டினாக என்னுடைய உரையை நான் உடைக்கிறேன். இந்த விருது வாங்குவதில் மிக பெருமையான ஒரு விஷயம் எனது நண்பர் சகா சக்திவேல் அவர்களுடன் வாங்கியது. ஏன்னா இந்த சகா கலைக்குழு தொடக்கமே நாங்கள் 2 பேர் தான். முதல் முதலாக கல்லூரி காலங்களில் இருக்கும்பொழுது ஒரு பெயரை வச்சு இந்த கல்லூரி மாணவர்களை வச்சு உருவாக்க வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தது. இன்று ஒவ்வொரு துறையில் அவர் சினிமா துறையிலும் எழுத்துத்துறையிலும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நான் வந்து கலைத்துறை, கலை மட்டும்தான் என்று உயிராக இருந்துவிட்டேன். அந்த 2 மார்க் கொஸ்டின் என்பது, இந்த கலை வளர்மணி விருது என்பது 15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதல் நான் வாங்கினேன். நான் வாங்கும் பொழுதே அப்பொழுதே அது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி முதல் முதலாக அப்ளை செய்தது நான் தான். அதுக்கு முன்பாக கலைஞர்கள் 2 புகைப்படம் கொடுப்பாங்க, 2 அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த முறை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது நான் தான். சார் சொன்னாங்க, முதல் முறையாக சார் ஃபோன் பண்ணி சொல்லும்போது காமராஜ் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு விருது கொடுக்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு நான் சொன்ன உடனே, சார் என்னை விட மூத்த கலைஞர் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் அடையாளம் காட்டுறேன் அப்படின்னு. நீங்கள் அடையாளம் காட்டுங்க, முதல்ல நீங்கள் முதல்ல வாங்க அப்படின்னாங்க. அப்போ சார் சொன்னாங்க, அடுத்து ஃபோன் பண்ணாங்க, அவங்ககிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த முறை நான் வாங்கிக்கிறேன், வருடம் வருடம் ஒரு மூத்த கலைஞர்களை அடையாளப்படுத்தி அவர்களை கையோடு இழுத்து வருகிறேன், அவர்களுக்கு விருது கொடுக்கும் சில பொறுப்பையும் என்னிடம் தாருங்கள் என்று கண்டிப்பாக தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நிறைய கலைஞர்கள் முகம் தெரியாமல், முகவரி தெரியாமல், திறமைகளை வெளிக்காட்ட தெரியாமல், அடையாளப்படுத்த விரும்பாமல் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை மேடை ஏற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சார் சொன்னாங்க, MA BEd, MA MPhil, PhD, MA Tamil. இது படிப்பு மட்டுமல்ல, என்னுடைய வலி, என்னுடைய வேதனை, அதுதான் சொல்லணும்னு தான் நினச்சேன். இது வெறும் படிப்பு இல்லை. பிஏல நான் தான் காலேஜ் ஃபஸ்ட்டு, எம்ஏல யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், பிஎட்ல 200 மாணவர்களை பெஸ்ட் டீச்சர் அவார்ட், பிஹெச்டி படிக்கும்போது ஐசிசி ஃபெலோஷிப் 4.5 லட்ச ரூபா பணம் வாங்கி படித்தது நான் தான். 5 ஆண்டு கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன். 2 ஆண்டு திரேஸ்வர ஸ்கூலில் பணிபுரிஞ்சிருக்கிறேன். இத்தனை பணிகளை புரிந்ததும் இத்தனை டிகிரியிலும் என்னை படிக்க வைத்தது என்னுடைய கிராமிய கலைகள் தான். இந்த கலைகளை வைத்துத்தான் நான் அனைத்தையும் படித்தேன். அந்த கலை வழியாக வரும்பொழுது எனக்கு பெருமை அடைகிறேன். இந்த கலை பயணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இடையில் ஒரு பெரிய நெருக்கடி, பயங்கர ஒரு சூழல். கல்லூரி பேராசிரியர் பணியில் ஒரு நிரந்தர பணி என்று வரும் பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி, என்னுடைய சூழல்ல நான் என்ன பண்ணணும் என்று தெரியாத ஒரு சூழல்ல நின்றுக்கிட்டு இருந்தேன். சொல்லப்போனால் ஒரு 1ஆம் கிளாஸ் மாணவர் மாதிரி ஆயிட்டேன். ஒரு அடுத்த ஒரு 20 நாள்ல நிரந்தர பணி போஸ்டிங் வருது. அதுக்கு முன்னாடி ஒரு நெருக்கடி வருது. மறுபடியும் நான் ஒரு ஜீரோவா அப்படிங்கிற ஒரு நேரத்தில் போயிட்டேன். மனம் உடைஞ்சி அந்த பேராசிரியர் பணியை நானே எழுதி கொடுத்தேன். ஐயா, எனக்கு இந்த பணி வேண்டாம், என்னோட இலக்கு வேற அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த இலக்கை கொடுக்கறதுக்கு ஒரே ஒன்று, வாகை சூடவான்னு ஒரு திரைப்படம். அந்த வாகை சூடவா என்கிற திரைப்படத்தை செங்கச்சூளையில வேலை பார்த்துட்டு இருக்க பிள்ளைக்கு அவர் நடிகர் விமல் ஆசிரியராக வேலை பார்ப்பாரு. அவர் இந்த ஊரை விட்டு போகும்போது அந்த பையன் ஸ்லேடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி காசு கொடுப்பாரு. அந்த சீன் அப்படியே இருக்கும். அதில் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் படித்த படிப்புக்கு யாருனாலும் வருவாங்க, இந்த மக்களுக்கு யார் வருவா அப்படின்னாரு. அந்த இதுதான் தாரவாந்தமாக எடுத்தேன். முழு நேரமாக இன்னைக்கு நான் இந்த பிஹெச்டி பட்டத்தை கொண்டு இன்னொரு கல்லூரியில் வேலைக்கு போனால் கண்டிப்பாக எனக்கு வேலை இருக்குது. ஒரு 4 கல்லூரியில் வேலைக்கு கூப்பிட்டார்கள். ஆனால் இந்த கலைக்கு உயிராக இருக்க வேண்டும் என்று அந்த வேலையை துறந்து முழு நேரமாக கலை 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 மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன். வேற எந்த வேலையும் நான் செய்ய போவதும் இல்லை. இப்போ நான் போகிற பள்ளிக்கூடங்களில் வந்து பாடமும் எடுக்க முடியும், கலையும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஒன்று பாடம் நடத்தும் போது சாகணும், இல்லைன்னா பறையடிக்கும் போது சாகணும், அவ்வளோதான். வேற பெரிய ஆசைலாம் ஒன்றும் கிடையாது. இந்த நெருக்கடியான சூழல்ல மனம் உடைஞ்சி கல்லூரி பேராசிரியரை விட்டு எதுவுமே இல்லாத நேரத்தில் மீண்டும் வீதி நாடக கலைஞனாக தொடர்ந்தேன். இன்னொரு கலைக்குழுவில், அது சொல்ல முடியாத ஒரு வழி, ஒரு பெரிய கலைக்குழு நடத்திக்கிட்டு இருந்தேன். மீண்டும் ஒரு கலைக்குழுக்கு 300 ரூபாய் சம்பளத்துக்கு போய் நோட்டீஸ் ஒட்ட போகிறேன். என்னை யார் என்று அடையாளப்படுத்தாமல், நான் என்ன செய்தேன் என்று சொல்லாமல் மீண்டும் தொடங்க ஆரம்பித்தேன்.
ஹலோ.
அந்த தொடக்கத்தில் பல நண்பர்கள் எனக்கு பின்னாடி வந்து மோட்டிவேஷன் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ஹலோ.
நண்பர் சக்திவேல், எழுத்தாளர் காமராஜ் ஐயா வழியாக உள்ள நண்பர் இசக்கியப்பன் அவர்கள், அவர்களெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது முழு மூச்சா அதுக்குள்ளேயே பயணம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் முத முறையாக ஐயா காமராஜ் அவர்கள் வந்து தோரணமலை கோயிலில் இருக்கும் பொழுது நிகழ்ச்சிக்கு சொல்லும் பொழுது இசக்கியப்பன் சார் வழியாக ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருது பெயர் கலை பேராசிரியர். இருக்கிற 27 விருதையும் ஒதுக்கி வச்சேன். என் பேருக்கு பின்னாடி கலை பேராசிரியர் விருது அடிக்கடி போட ஆரம்பித்தேன். கலையும் கல்விங்கிறத கையில் பிடிச்சிக்கிட்டேன்.
ஹலோ.
ஐயா செல்வராஜ் ஐயா கொரோனா காலத்தில் வந்து 15 திருநங்கைகளை நான் தத்தெடுத்தேன்.
ஆ, சொல்லுங்க அண்ணி. மாஸ்டர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த ஏரியாக்குள்ளேயே போக முடியாத திருநங்கைகளை ஐயாவோட உதவியினால அந்த திருநங்கைகளுக்கு சகின்னு ஒரு கலைக்குழுன்னு பேர் வச்சு அதை உலகம் முழுதாக கொண்டு போய் இதே மேடையில் அமெரிக்கா லண்டனில் ஆன்லைன் வகுப்பு எடுத்து அவர்களுக்கு வாழ்வாதற்கு வழி செய்வதற்கும் உதவியாக இருந்தது ஐயா என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
ம், ஆமாம். என்ன அண்ணி? இல்லை, இன்னும் முடியல. ஆமாம், இல்லை, அது அவார்டு கொடுத்துட்டாங்க, அவார்டு கொடுத்துட்டாங்க. ம், கேஎஸ்என் செய்கிறாங்க. ம்.
அடுத்து சத்தம் இல்லாமல் அந்த ஊசி போடுற மாதிரி டாக்டர் ஐயா அருண் அவர்கள், அவங்க பேரில் வந்து எனக்கு ஃபோன் வரும்.
இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பேசுகிறேன்.
சார் சொன்னார் சகா போவீங்களா, கைலாசமூர்த்தி ஐயா சொல்லியிருக்காங்க, அந்த நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஃபோன் மட்டும் தான் வரும். உண்மையிலே சொல்கிறேன், சார் பக்கத்தில் இப்போ தான் நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு தொடர்புகள், இந்த தொடர்பு சங்கிலி என்பது சாதாரண விஷயம் அல்ல.
இந்த விருது முதல்லலாம் விருது பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு விருது கொடுங்க, இவருக்கு விருது கொடுங்க, நீங்கள் செலெக்ஷன் பண்ணுற மாதிரி. இப்போ எப்படி தெரியுமா பெட்டிஷன் போடுறாங்க, இவருக்கு விருது கொடுக்காதீங்க, இவர் மோசமான ஆளு, இவர் அந்த கட்சிக்காரரு அப்படின்னு ஆகி போச்சு. ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இன்னைக்கு தமிழக அரசுல கலை வளர்மணி, கலை இளமணி, கலை நன்மணி, கலை சுடர்மணி, கலை மாமணி, கலை முதுமணி. இன்னைக்கு கலை மாமணிக்கு எவ்வளோ சார்? 1 லட்சமா சார்? 1 லட்சம் கொடுத்தாலும் வாங்கிட்டு ஓடி வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாபார நோக்கில் ஓடிக்கொண்டிருக்கும் விருதுகள் எத்தனையோ கலைஞர்கள் கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் இந்த விருது பாருங்க, தொடுவானம் கலை சுடர் விருது. சின்ன பிள்ளையில நம்ம இருக்கும்போது கேட்பாங்க, உனக்கு எவ்வளோ பண்டம் வேணும்? வான உயரம் பண்டம் வேணும். உனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு? வான உயரம் ஃப்ரெண்ட்ஸு. நீ எவ்வளோ பெரிய உயரம் நினைக்கிற? வானத்தளவு உயரம். இதை விட வேற விளக்கம் ஒன்றும் இல்லை. இந்த கலைக்கு தொடுவானம் கலைச்சுடர் விருதுங்கிறது கலைமாமணிக்கு நிகரான ஒரு விருதினை இங்கு நான் பெற்றிருக்கிறேன் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மட்டும் எங்களுக்கு 7 நிகழ்வு. தென்காசி, ஆலங்குளம், சங்கரன்கோயில், ஆத்தூர், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், 7 இடங்களிலும் 8, 8, 9 கலைஞர்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த விருதை நான் சமர்ப்பணமாக இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுகள் என்பது ஒவ்வொரு படிக்கட்டு. உண்மையான ஒரு குரு என்பது நம்மோடு உள்ளவர்களை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டணுங்கிறதுக்காக தான் என்னுடைய கலைக்குழுவில் திறமையான தகுதியான தகுதியை வளர்ப்பதற்கான வழிகளையும் உருவாக்கி கொண்டு 5 கலைக்குழுக்களையும் உருவாக்கி உள்ளேன். அவர்களும் இன்னும் பயணம் செய்வார்கள் என்ற முழு நம்பிக்கையுடன். மாற்றுத்திறனாளிகளை நடக்க முடியாத ஒரு சூழல், அவங்க நடக்கவே முடியாது. அப்போ நான் ஐயாட்ட ஒரு ஐயா, திருநங்கைகளுக்கு ஒரு கலைக்குழு ஆரம்பிச்சு அடுத்த நம்ம நீங்கள் ஏதாவது செய்யுங்க சகா, ஏதாவது நீங்கள் பண்ணுவீங்க போது அவங்க உட்கார்ந்த இடத்திலே பறைவாசிக்கிறதுக்காக சிறகுகள் என்ற ஒரு கலைக்குழுவை உருவாக்கினேன். சிவன் கோயிலை தேரோட்டம் நடத்திட்டு இருக்கும்போது, ஐயா பெண்கள் வேணும் கலைக்குழுக்கு, பெண்கள் வேணும் அப்படிங்க. ஐயா பெண்கள் பெண்கள்லாம் கொண்டு போயிட்டு இருக்க பாடா பட்டுட்டு இருக்கேன், அதெல்லாம் தெரியாது சகா, எனக்கு பெண்கள் வேணும், பெண்கள் தானே வேணும், விட்டுருங்க சார், அது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு. மதுரை மாவட்டத்துக்கு போயிருந்தேன். ஒரு 15 கிழவிகளை சந்தித்தேன். ஒவ்வொருக்கும் 65-70 வயசு. நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். அவங்களுக்கு ஒயில் கும்மி சொல்லி கொடுத்து, சேலை வாங்கி கொடுத்து, பட்டு கொடை கொடுத்து, சிவன் கோயில் தேரோட்டத்தில் விட்டு, ஐயா பெண்கள் எல்லாம் வந்துட்டாங்க, சந்தோஷப்படுங்க அப்படின்னு. அவர் மேடைக்கு பத்திரம் நான் தெளிவாக சொல்லாமல் விட்டேன். ஆனால் 65 வயதிலையும் அந்த கலைஞர்கள் கலைக்காக தள்ளாடும் வயதில் தளராமல் ஆடிக்கொண்டிருக்கும் அந்த கலைஞர்களை மேடையேற்றி வைத்து கிழவன் கிழவி என்ற கலைக்குழுவை உருவாக்கினேன். அது மதுரை மாவட்டத்தில் இன்னும் எல்லா இடத்துலையும் போயிட்டு. அப்பதான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், கலை என்பது நான் மட்டும் பயணம் பண்ணுவதில்லை, நாம பயன்பெற வேண்டும் என்று. நாம் விதைத்தால் விதைகள் சரியாக செல்லும், அதை சரியாக விதைக்க வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கிராமம் தோறுமாக நான் ஓய்வு இல்லாமல் ஓட ஆரம்பிச்சு விட்டேன்.
அதிகபட்சம் நான் ஒரு 1 மணிக்கு படுத்தா 5 மணிக்கு ரெகுலராக எழுந்திரிச்சிருவேன். நிகழ்வு முடிஞ்சதுக்கு போக நிகழ்ச்சி இல்லையா, ஒரு 8 அரசு பள்ளிகளை தத்தெடுத்து கையில் வச்சுருக்கேன். அந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் எப்போனா நீங்கள் வாங்க சகாபு, அந்தந்த பள்ளிக்கூடத்தில் சில பொருட்களை போட்டு வச்சு எனக்கு ஓய்வு கிடைக்கிற நேரம் எல்லாத்துலேயும் அந்த பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இதை விட மிக முக்கியமானது, மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளி மாணவர்கள், மூளை வளர்ச்சி குன்றிய மாணவர்கள்பாங்க. அந்த மாணவர்கள் மூளை வளர்ச்சி குன்றிய மாணவர்கள் அல்ல, அவர்களை கலையால் திருத்த முடியும் என்று 2 பள்ளிகளுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஒரு மாணவனுக்கு பயிற்சி கொடுத்து மாற்றி நம்ம டீச்சர்ஸ் காலனியோட பிள்ளையார் கோயிலில் ஒரு பூசாரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கலை ஒரு மனிதனை மாற்றும் என்பதற்கு அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இந்த கலை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சகாக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த கலை பயணத்தில் கலையும் கல்விங்கிற ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் மேடையில் பேசின வீடியோலாம் கொண்டு வந்தேன். எல்லா இடங்களையும் சொன்னேன். இன்னைக்கு இணையதளத்தில் பார்க்கும்போது கலையும் கல்வியும் கலையும் கல்வியும் நிறைய கலைக்குழு பயன்படுத்துனாங்க. அப்போ நேற்று யோசித்தேன், ஒரு வார்த்தை எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, நம்ம இன்னொரு வார்த்தையை உருவாக்கலான்னு கலையால் சகா கலைக்காக சகா என்ற ஒரு வார்த்தையை நேற்று உருவாக்கி இருக்கிறோம். இது வார்த்தை மட்டுமல்ல, என் வாழ்நாள் முழுவதும் மாமன்னன் படத்திலிருந்து நான் பாடிக்கொண்டிருப்பது ஒரே பாடலாக இருக்கலாம். அதை நான் வாழ்நாள் முழுவதும் பாடிக்கொண்டே இருக்கிறேன். சில காதுகள் கேட்கிறது, கேட்டுக்கொண்டே இருக்கின்ற வரிகளுக்கு ஏற்ப என் கலை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என் உயிர் மூச்சு இருக்கும் வரை இந்த பயணம் தொடரும். இத்தனை பயணத்திலும் என் இன்னலுக்கும் என்னுடைய வழிகளுக்கும் உறுதுணையாக இருக்கும் எனது அன்பு மனைவி கவிதா அவர்களுக்கு இந்த விருதினை நான் சமர்ப்பணம் செய்து கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார். 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு நினைக்கிறேன். சாரை நாங்கள் பார்த்தது கூட கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வரணும், இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். நாங்கள் விருதுகளை கொடுத்த சாருக்கும் தொடுவானம் கலைச்சுடர் விருதின் அடுத்த நிகழ்வில் மூத்த கலைஞர்கள் வருவார்கள், அடையாளம் கொடுத்தோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்பொழுது 17,000 மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய கையில பயணம் கலைமாமணி ஐயா கைலாசமூர்த்தி ஐயா, பிச்சைக்கனி ஐயா, சங்கரபாண்டி ஐயா, சங்கரன் ஐயா அவர்கள் வழியில் பயணம் என்றும் இருக்கும். கடைசியாக சொல்வதுதான், ஒன்று பாடம் எடுக்கும்போது சாக வேண்டும், இல்லை என்றால் பறையடிக்கும் போது சாக வேண்டும். கலையும் கல்வியும் சகம்.